அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டாசிரியர் முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். PGTRB தேர்வுகள் போஸ்ட்போன் செய்ய போகிறாங்களா இல்லையான்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மாதிரி டெட்டாசிரியர்களுக்கு நிகழக்கூடிய முக்கியமான குறிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மக்களை, நீங்கள் நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நான் சொல்லிடுறேன், PGTRB தேர்வுகள் ஒத்தி வைக்கப்படுவதற்கு 99.9999% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வலுத்திருக்கு. அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்துகிற சுச்சுவேஷனுக்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை வலுக்கும் கட்டாயமாக இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. அது மட்டுமே கிடையாது, அமைச்சரை சந்தித்து 100க்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்தீங்கன்னா மனுக்களை கொடுத்துட்டு வர வண்ணமாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 100% அடித்து சொல்கிறேன், PGTRB exams postpone ஆகும், கவலையை விடுங்க. ஸோ போஸ்ட்போன் ஆனாலும் ஆகலாலும் உங்களோட ஸ்டடீஸை நீங்கள் பலமாக பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையும் அப்படின்றத சொல்லலாம். ஸோ ஒரு 3லிருந்து 5 வாரங்கள் போஸ்ட்போன் பண்ணப்பட்டால் அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆகுமா அப்படின்றது தான் இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த PGTRB exams வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுறது அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ போஸ்ட்போன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 99% வாய்ப்பு இருக்கே தவிர, ஒருவேளை போஸ்ட்போன் பண்ண முடியாது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கோர்ட்டில் கேஸ் அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா TRB முடிவெடுத்திருக்கோம். இல்லை போஸ்ட்போன் பண்ணுறதுக்காக இல்லை டேட்ஸ் எல்லாமே, ஏன்னா ஒரு எக்ஸாம் கிடையாது PGTRB பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக டிபார்ட்மெண்ட் வைஸாக அந்தந்த நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம் கிடையாதுங்க PGTRBயில். TET நாளாக ஒரே நாள்லாம் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக போஸ்ட்போன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் கிடையாது. ஸோ PGTRBயை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 9 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த 9 நாள் கண்டினியூவாக எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்துவாங்க. ஸோ கண்டினியூவாக எக்ஸாம்ஸ் இருக்கிறப்போ எப்படி போஸ்ட்போன் பண்ணலாம், எந்தெந்த தேதிகளை மாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஆலோசனைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டைம் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் நடக்குமா இல்லை ஜனவரி வரைக்கும் போகுமா, ஒவ்வொரு எக்ஸாம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இடத்துல நடுவில் கேப் போடலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலில் இல்லை காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா அலாட்மெண்ட் பண்ணணும், சென்டர் அலோகேஷன் இருக்குது. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா பல தரப்பட்ட கேள்விகள் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி ஆசிரியர் எல்லாம் அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்க, எக்ஸாம் சென்டர் எல்லாமே பிரிச்சுட்டாங்க. ஏங்க இவ்வளோ பண்ணவங்க ஏங்க இன்னும் ஆல் டிக்கெட் விடலை? இதை யாருமே கேள்வி கேட்கல. ஆல் டிக்கெட் விட்டால் மட்டும்தாங்க எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் ஆகும். ஆல் டிக்கெட் விடாத வரைக்கும் எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஸோ இதை முதல்ல நம்புங்க, படிங்க, கண்டினியூஸாக படிங்க. PGTRBயில் வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TETல 2025க்கு உண்டான TET தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஸோ TET-ஐ பொறுத்த வரைக்கும் 2 தினங்கள் தான், பெரிய PGTRB மாதிரியெல்லாம் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இனிமேல் TET-இல் போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லைனா இல்லை. ஸோ அதில் ஹால் அலாட்மெண்ட்டில் தாங்க ரொம்ப பெரிய பெரிய சிக்கலை இப்போ தற்சமயம் TRB board வந்து மீட் பண்ணிகிட்ருக்கு. ஹால் அலாட்மெண்ட் ஏன்னா அதிகப்படியான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு முந்தைய வரலாற்றிலே அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா TET-க்கு விண்ணப்பிச்சிருக்கதா தகவல் வந்திருக்கு. அதனால் அதையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ராசஸில் பண்ணிகிட்ருக்காங்க ஹால் அலாட்மெண்ட். ஸோ அந்த TET-க்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கனால கொஞ்சம் PGTRB-யில் காலதாமதம் ஏற்படுதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மாதிரி 2013 பேட்ச்சு 17 பேட்ச்சு TET-இல் பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.